மொத்த பாகிஸ்தான் தீவிரவாத கூட்டமும் ஒன்னு சேர்ந்து தேடியும் இந்தியாவிலிருந்து ஒருத்தனை நம்ம கூட்டத்துக்கு உள்ள புகுந்துட்டான்னு சொல்லி தெரிஞ்சும் ரெண்டு மிகப்பெரிய பயங்கரவாதிகளை கொன்னதுக்கு அப்புறம் ஒண்ணுமே செய்ய முடியல. பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் சரியா ரெண்டாயிரத்து நாலு இந்தியாவோட ஒரு சீக்ரெட் மிஷனுக்காக ஜம்மு காஷ்மீர் போன மேஜர் மோஹித் சர்மா தலை புல்லா முடி, மூஞ்சு புல்லா தாடி அப்படின்னு பயங்கரமா வளர்த்து அச்சு அசல் ஒரு காஷ்மீரி ஆளே மாறிட்டாரு. இந்த நேரத்துல பாகிஸ்தானை சார்ந்த தீவிரவாதிகள் அங்கிருந்த இளைஞர்களை மூளைச்சலவை செஞ்சு அவங்க இடத்துக்கு கூட்டிட்டு போனப்போ அதுல ஒரு இளைஞரா சேர்ந்து பாகிஸ்தான்குள்ளேயே நுழையறாரு. இந்தியாவை சேர்ந்த மோஹித் சர்மா இந்தியன் அருமை கூட தெரியாத அளவுக்கு பயங்கரமா நடிச்சு அவங்கள ஒரு அளவே மாறி இறுதியா தான் தேடி வந்த அந்த ரெண்டு மிகப்பெரிய பயங்கரவாதிகளையும் யாருக்குமே தெரியாம சுட்டு சுட்டு என்கவுண்டர் பண்ணி அங்க இருந்த அத்தனை பேரையும் முட்டாளாக்கி தப்பிச்சு எல்லையை தாண்டி இந்தியாக்குள்ள வந்துட்டோம். மோஹித் சர்மா மொத்த பயங்கரவாதிகளுமே அந்த டைம்ல தனியாளா மிரள விட்டு இருக்காருங்க.